நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது சுழற்சியானது கரையை கடந்து கொண்டிருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்றுதான். நேற்றைய தினமே நான் பதிவு செய்திருந்த எழுத்துப்பூர்வமான பதிவுகளிலும் சரி, குரல் பதிவுகளிலும் சரி, இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருந்த அந்த சுழற்சியானது வங்கதேசம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தின் கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவி அதன் பிறகு அதன் நிலப்பகுதிகளில் கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். நாட்டினுடைய வடகிழக்கு மாநிலங்களை நான் குறிப்பிட்டே கூறியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்பொழுது அதற்கான அமைப்புகள் தான் நிலவி கொண்டிருக்கிறது. சாகர் தீவுகள் அருகில வங்கதேசம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தின் கடலோர பகுதிகளின் வழியாக ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையில் அந்த சுழற்சியானது கரையை கடந்து வந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா மையப்பகுதியின் பாதி அந்த அமைப்பு என்பது கரையை கடந்து விட்டது. மீதம் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளும் அமைப்புகளும் கரையை கடந்து அதன் பிறகு அது வங்கதேசத்தின் நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி வடக்கு நோக்கி மேலும் நகரும் பொழுது அஸ்ஸாம் மாநில பகுதிகளின் பல இடங்களிலும் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கு சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நாளைக்கெல்லாம் கூட கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது அஸ்ஸாம் மாநிலத்திற்கு இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. கவுஹாத்தி மாதிரியான பகுதிகளும் மழைப்பொழிவை பெறும். இப்ப நம்ம நேற்றைய பதிவுல என்ன எதிர்பார்த்திருந்தோம்னா, தமிழக உட்பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். குறிப்பா இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த மூன்று நாட்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. இப்போ நம்ம முப்பத்தி ஒன்றை கூட கன்சிடர் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுவும் க்ளோஸாக தானே இருக்கு. ஸோ ஒரு மூன்று நாள் இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் என்பது தமிழக உட்பகுதிகளுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்த சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து டிஸ்கஸ் செய்திருந்தது. அதன்படி சில இடங்களில் மழை பதிவாகி இருக்குது. சென்னை மாநகரில் கூட ஒரு சில இடங்களில் மிக குறைவான அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இன்னுமே ஒரு பெட்டரான ரெயின்ஃபாலை தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் அந்த அளவிற்கு ஒரு பரவலான மழை வந்து பதிவாகலை, அதை நம்ம வந்து ஒத்துக்கிறோம். அதே சமயம் பெரம்பலூர் மாதிரியான மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தின் சில இடங்களில், கடலூர் மாவட்டத்தில் கூட, கடலூர் மாவட்டம் என்பது வடகடலோர மாவட்டம் தானே, அந்த கடலூர் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் சிதம்பரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. இவை போக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் இது முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அதுதான் நிகழ்ந்திருக்கிறது. கபினி அணையின் நீர்மட்டமானது தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து கூடிய விரைவில் இப்ப இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நிலவரம் அடுத்த சில மணி நேரங்களில் தெரிய வந்துடும். கபினி அணையினுடைய நீர்மட்டம் எந்த அளவிற்கு உயர்ந்து வருகிறது அப்படிங்கிறது ஆல்ரெடி எனக்கு சில டேட்டாஸ் இருக்கு. அது காலையில கிடைச்ச டேட்டா. ஸோ அதனால தான் அதை நான் வந்து இங்கே உங்க கூட பகிர்ந்துக்க விரும்பல. இப்போ லேட்டஸ்ட்டாக ஏதாவது டேட்டா கிடைச்சிருந்ததுன்னா உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். முடிஞ்சால் நான் எழுத்துப்பூர்வமான பதிவுகளில் நான் வந்து பகிர்றேன். ஸோ அதன் பிறகு நமக்கு மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து என்பது அதிகரிக்கும். அது வரைக்கும் இந்த ஆக்டிவான ஸ்பெல் கண்டினியூ ஆகுமான்னு கேட்டிங்கனாக்கா மேபி ரெண்டு மூன்றாம் தேதி வரையில பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேற்கு திசை காற்றினுடைய வேகம் என்பது ஓரளவிற்கு இருக்கும். பட் ரெண்டாம் தேதியே பார்த்தீங்கன்னா நம்ம வெப்பச்சலன மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் உட்பகுதிகளில், வட உள் மாவட்டங்களில். இப்பொழுது தற்காலிக அமைப்பின் காரணமாக, அதாவது இந்த சுழற்சி வந்து கரையை கடந்து கொண்டிருப்பதனால மறைமுகமான மழையை தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அது விண்டை வந்து புல் பண்ணுது மேற்கு திசை காற்று, அதே நேரத்தில் கடல் காற்று உள்ளே வரும்பொழுது இந்த மழைக்கான வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். அதன்படி ஒரு சில இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது, ஆனால் நிறைய இடங்களில் பதிவாகலை, அதை நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். இப்போ ரெண்டாம் தேதி அல்லது மூன்றாம் தேதி வாக்கில் பதிவாகக்கூடிய மழை இப்படி இருக்காது. ஏன்னா அப்போ வந்து தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் என்பது கேரள மாநிலத்திலேயே குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் பதிவாகக்கூடிய இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை வேற மாதிரி இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்லேயும் கூட தமிழக உட்பகுதிகளில் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். அதே போல் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளின் மழை வாய்ப்புகளை நான் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நாளைக்கெல்லாம் நம்ம தென் மாவட்டங்களை அதிகமாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அடுத்த இரண்டு நாட்கள் என்பது தென் மாவட்டங்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் இன்னைக்கே கூட சொல்லலாம், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா அப்படியே அந்த கன்வர்ஜென்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வந்துட்டே இருக்கு. அதை வச்சு தான் சொல்கிறோம். மகாராஷ்டிர மாநிலத்தில் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது வெகுவாக குறைந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்பொழுது கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அது அதிகரித்து காணப்படுகிறது. நம்முடைய தமிழக கடலோர சாரி தமிழக கடலோரத்துக்கு வராது, நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கேரள மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் உட்பகுதிகள் அங்கெல்லாம் வந்து ஆக்டிவிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகி இருக்குது. இப்போ மங்களூரு மற்றும் பானாஜி இந்த கோவா இருக்கு இல்லையா, இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் கன்வர்ஜென்ஸ் ரொம்ப பெட்டராக இருக்குது. ஸோ அங்கே தான் மழை மேக குவியல்கள் வந்து கடல் பகுதிகளிலிருந்து உள்ளே ஊடுருவும். ஸோ அதனால தான் நம்ம கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு இது மிக சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். அதே போல் கண்ணூர், கோழிக்கோடு, அப்போ வயநாடு மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு பெட்டராக தான் இருக்க போகுது. ஸோ நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகள் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பலனடையும். தொடர்ந்து ஒரு ஐந்து ஆறு நாட்களாக நம்ம அவலாஞ்சி பகுதியில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை தான் பதிவாகி கொண்டிருக்கிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழைதான் நிகழ்ந்திருக்கிறது. தமிழகத்தில் அதிகபட்சமாக அவலாஞ்சி சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அப்பர் பவானியில் கூட நூற்றி இருபத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை நம்ம பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தமிழகத்தில் ஒருவேளை சேலம் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தில் எல்லாம் சில இடங்களில் மழையானது பதிவாகும். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் தருமபுரி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், சேலம் தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. ஆப்வியஸ்லி கூடலூர், நடுவட்டம், முக்குருத்தி, பார்சன் வேலி, இந்த அப்பர் பவானி, அவலாஞ்சி பகுதிகள்லாம் நீங்களாவே போட்டுக்கோங்க. மானே தேனே பொன்மானே மாதிரி அதெல்லாம் அந்த மேற்கு திசை காற்று வீரியம் அடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் நம்மளாவே போட்டுக்க வேண்டியதுதான். அதே போல தான் வால்பாறை, சின்கோனா, சின்னக்கல்லாறு, சோலையார் அணை, பரம்பிக்குளம் அணை இதெல்லாம் நம்மளா போட்டுக்கணும். பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கு. பெரியார் அணை சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
தேனி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். தென்காசி மாவட்ட மேற்கு பகுதிகள் மற்றும் நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளும் கவனிக்கப்பட வேண்டியவை. மூணாறிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ முட்டம், கோத்தமங்கலம், மூணாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், பைனாவு, எரட்டிப்பேட்டா, பம்பா இதெல்லாம் வந்து ஜாகிரபிக்கலாகவே கொஞ்சம் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதி தான். ஸோ அந்த அதனுடைய அந்த பயணம் வந்து அது வந்து அடைந்து கொண்டு தான் இருக்கும். கேரள மாநிலத்தில் கனமழை வந்து தொடரும். நான் ஏற்கனவே சொன்னது தான். தொடரும்னாக்கா இப்போ நெக்ஸ்ட் ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்கு இப்படி தான் வந்து இருக்கும். தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் அது பலனை கொடுக்கும். இப்போ உட்பகுதிகளை எந்த அளவிற்கு பெனிஃபிட் அடையுது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஸோ நாளைக்கு மேபி முப்பதாம் தேதி தானே. ஸோ then மாவட்டங்களுக்கு அது வந்து ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். இன்றைக்கே நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், பேச்சிப்பாறை அணை, கோதையாறு இந்த மாதிரியான இடங்கள்லாம் கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ண வேண்டியது இருக்குது. நாளைக்குமே இந்த நிலை வந்து தொடரும். ஏன்னா நாளைக்கு வந்து கேரளாவில் தான் ஆக்டிவாக இருக்கும், கர்நாடகாவிலே குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். கர்நாடகாவில் மேற்கு திசை காற்றின் தீவிரத்தன்மை குறையுதுன்னா அப்போ ஒரே எய்ம் அந்த மழை மேக குவியல்களுக்கு, அந்த காற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேரளாவும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளும் தான். ஸோ அப்படி இருக்கும்போது தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வட மாவட்டத்தில் வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் அந்த பகுதிகளை நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். ஸோ சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக மழை வாய்ப்பு என்பது அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாக இருக்கிறது. அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை இப்பொழுது கர்நாடக மாநிலத்திலும் குறைய தொடங்கி இருக்கிறது. நாளைக்கு வந்து குறைந்து விடும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வடமேற்கு திசையிலிருந்து காற்று வரும். அந்த நேரத்தில் கடற்காற்றின் சாதகத்தன்மையை பொறுத்து வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் உருவாகும். நாளைக்கு வந்து தென் உள் மாவட்டங்களிலும் ஆக்டிவிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா இப்போ எப்படி வட மாவட்டங்களில் பெரம்பலூர், அதே போல் நம்முடைய ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள் இங்கெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகி இருந்தது இல்லையா? நாமக்கல் மாவட்டத்தில் சில இடங்களில், கடலூர் மாவட்டத்தின் சில இடங்களில், அந்த மாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில், சிவகங்கை மாவட்டத்திலலாம் கூட ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகலாம். டெல்டாவில் கூட சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கு ஏதுவான அமைப்புகள் இருக்கும். ஸோ சென்னை மாநகரில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. இது வெப்பச்சலன மழைக்கான சாதகத்தன்மை மிக்க ஒரு அமைப்பு தான். அண்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி இன்னுமே கண்டிஷன் வந்து லோவர் ஆகுது. ஸோ இன்னும் கீழே, அதாவது தென்கோடி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு தான் அது பலன் வழங்க போகுது நாட்டில். அப்படி இருக்கும்போது முப்பத்தி ஒன்றாம் தேதியெலாம் நம்ம கண்டிப்பாக இடியுடன் கூடிய மழையை சில இடங்களில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் தமிழகத்தில். இவை போக இரண்டாம் தேதியெலாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னுமே பெட்டரான கண்டிஷன்ஸ் வந்து வெப்பச்சலன மழைக்கு ஏதுவாக வந்து அமையலாம். ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதையும் மறக்காமல் நீங்கள் வந்து கருத்துரை பகுதியில் பகிருங்க. அப்புறம் இலங்கையின் நிலவரத்தை பொறுத்தவரையில் இலங்கையினுடைய மேற்கு பகுதிகள் அதிக பலனை அடையும். இதுதான் நம்ம சொல்கிறது. தென்மேற்கு பகுதிகள் அதிக பலனை வந்து அடையும் மேற்கு திசை காற்றின் தாக்கத்தினால. உங்களுக்கு அப்பப்போ அந்த கிழக்கு பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகும். பட் ஆனால் ரொம்ப பெரிய அளவில் மேசிவாக இருக்காது. நீங்கள் வந்து பார்த்த வடகிழக்கு பருவமழை காலகட்டமோ இல்லை வெப்பச்சலன மழை காலகட்டமோ இது கிடையாது. மேற்கு திசை காற்றின் தீவிரத்தன்மையெல்லாம் குறைந்த பிறகு அப்போ கூட தமிழக பகுதிகள் இது வந்து ஒரு பெரிய ஒரு அகண்ட நிலப்பரப்பு, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சமவெளி பகுதிகள் இருக்குது, மலைப்பங்கான இடங்கள் இருக்குது, கடலோர பகுதிகள் இருக்குது. ஸோ இந்த பரப்பில் உங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகம் அதிகம். இலங்கையை பொறுத்த வரையில் அது ஒரு தீவு. ஸோ மேற்கு திசை காற்று அதில் ஊடுருவி கொண்டு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது கிழக்கு மாகாணங்களுக்கு சில நேரங்களில் தான் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுலேயும் ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப பெரிய லெவலில் இருக்காது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பட் அந்த கிளைமேட் வந்து அந்த சேஞ்ச் ஆகுது இல்லையா, அந்த மேற்கு திசை காற்று ஊடுருவும் பொழுது அதை அவங்க வந்து கொஞ்சம் நல்லா எடுத்துக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. அந்த வெப்பச்சலன மழை வந்து இந்த ஆக்டிவிட்டி கம் கம்மியான பிறகு முப்பத்தி ஒன்றாம் தேதி கம்மியாகும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இல்லையா. ஸோ அதுலேருந்து இன்க்ரீஸ் ஆகிறது நம்மளால் பார்க்க முடியும். அண்டு ஜூன் மாதத்தில் கண்டிப்பாக இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது தமிழகத்தில், அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் நூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் நூற்றி இருபத்தைந்து மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் நூற்றி பத்தொன்பது மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் நூற்றி பதிமூன்று மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் நூற்றி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்ணூறு மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பொள்ளாச்சி தாலுக்கா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பத்தைந்து மில்லிமீட்டர். ஸோ நோட்டபிள் திங், பொள்ளாச்சியில் நேற்று வந்து கனமழை சில இடங்களில் பதிவாக இருக்குதுங்கிறது இதனால் தெள்ள தெளிவாக தெரியுது. இன்றைக்குமே பொள்ளாச்சி வால்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழையானது பதிவாகும். சாம்ராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், வால்பாறை தாலுக்கா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், கொடுமுடியாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், குந்தாப்பாலம் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், நாமக்கல் நாமக்கல் மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், எம்ரால்டு நீலகிரி மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர். ஸோ ஐம்பது மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை தான் நான் பகிர்ந்திருக்கிறேன். அதற்கு குறைவான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய அந்த லிஸ்ட் வந்து ரொம்ப பெருசு. இன்றும் தென் மாவட்டங்களில் நிச்சயமாக அந்த மேற்கு பகுதிகளில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்போ இப்போ கருத்துறை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விளக்கங்களை வழங்கிடுறேன். இஸ்ரவேல் பரமானந்தம், கேரளா பத்தனம்திட்டை காலை முதலே அதிதீவிரமான காற்றுடன் மழை பெய்து வருகிறதுங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. இது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த ஒன்று தான். ஸோ இனிமே ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேரளா மாநில தெற்கு பகுதிகளாக இருக்கட்டும், தமிழக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளாக இருக்கட்டும், வட மாவட்டங்களில் மழை இருக்குது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில். பட் then மாவட்டங்களுக்கு லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸில் இருந்ததை விட ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில். செல்வராஜனார், பாலக்காடு கணவாய் பகுதியில் இன்றும் நல்ல மழை பெய்து வருகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நேற்றைய தினம் பகிர்ந்திருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் நம்ம காணொலிகளுடன் இணைந்து இருங்க, நமது பக்கத்துடன் இணைந்திருங்க. உங்களுடைய பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ராம்சாமி அப்படிங்கிற நண்பர் வந்து, அண்ணா நாமக்கல் மாவட்டம் மேற்கு முகாசி மொளசி சுற்றுவட்ட பகுதிகளில் மாலையில் சுமாரான மழை அண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எஸ், நானும் பார்த்தேன். மழை அளவுகள் பட்டியலில் நாமக்கல் வந்து இடம்பெற்றிருக்கிறது. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகமே இடம்பெற்றிருக்கிறது. பட் நான் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை தான் பதிவாக இருக்கு, பதிவு பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ அதனால் அவைகளை பகுதி பதிவு செய்ய இயலவில்லை. பட் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அதே போல் கணேசன் ஏகே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, the data is typed wrongly as twenty nine five twenty twenty five instead of twenty eight five twenty twenty five. Now the time is seven thirty five P M அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டேட்டை போடுறோம் இல்லையா, அதில் வந்து சில நேரங்களில் பிழைகள் வந்து இருக்கிறது உண்டு. பட்டு நேற்றைய தினம் நம்ம பகிர்ந்திருந்த இந்த தகவல்களில் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தொடர்பாக தான் நம்ம வந்து பேசியிருக்கிறோம். ஸோ அப்படி தான் இது வந்து நம்ம எப்படின்னா, இப்போ நான் வந்து பார்க்குறேன்னா வானிலை தொடர்பான விஷயங்களை அதை அனலைஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு ரிப்போர்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து பகிர்வோம். ஸோ அதுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். ஸோ நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்க. நம்மளுடைய காணொலிகளை ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா you can understand. And next twenty four ஹவர்ஸ்க்கான rainfall பாசிபிலிட்டிஸை இதில் சொல்லியிருக்கிறேன். பட் நீங்கள் சொன்ன விஷயம் கரெக்டு தான். அதை நம்ம வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம அந்த தேதிகள் தொடர்பான விஷயங்களில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்துவோம் அப்படிங்கிறத இங்கே தெரிவிச்சுக்கிறேன். சரண்ராஜ் ஜே, கடலூர் மாவட்டத்தில் வரும் நாட்கள் எல்லாம் பலத்த மழை உண்டா நண்பா? பலத்த மழைனாக்கா வெப்பச்சலன மழை தானே. வெப்பச்சலன மழை மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகுவது என்பது சகஜம் தானே. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்க்க வேணாம். பட் ஆனால் சில இடங்களில் காட்டுமன்னார் கோயில், இந்த லால்பேட்டையெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ரீஜியன்ஸ் கொஞ்சம் ரிமார்க்கபுளாக பெர்ஃபார்ம் பண்ணும் இந்த மாதிரியான நேரங்களில். இந்த வெப்பச்சலன மழை பதிவாகும் போது கடலூர் மாவட்டத்தில் சில நேரங்கள் அந்த கண்டிஷன்ஸை பொறுத்து நான் சொல்கிறேன். ஸோ அப்கமிங் டேஸில் ஜூன் மந்தில் கண்டிப்பாக ஒரு சில நேரங்களில் இந்த பகுதிகள், இந்த ஸ்ரீமுஷ்ணம், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேத்தியாத்தோப்பு, இந்த சரௌண்டிங்ஸ், அந்த லேக் இருக்கு இல்லையா, வீராணம் ஏரி, அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாமே பலனடைஞ்சிடும், நல்லாவே பலனடைஞ்சிடும். நெய்வேலி மாதிரியான இடங்களும் சில நேரங்களில் கனத்த மழையை வந்து பெற்றுடும். அது அந்தந்த சூழலை பொறுத்தது. அதனால தான் நம்ம வந்து தொடர்ந்து பதிவு பண்ணுறோம். வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் நம்மளால் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு முன்பு தான் ஓரளவிற்கு கணிசமாக சொல்ல முடியும். அதிலேயே சில சேஞ்சஸ் இருந்துடும் அந்த நடக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து. ஸோ அப்படி தான். ஸோ நீங்கள் தொடர்ந்து நீங்கள் நம்முடைய காணொலிகளை பின்பற்றி கொள்ளுங்கள், அண்ட் நம்முடைய சேனல்களையும் ஃபாலோ செய்து கொண்டிருங்க. வாய்ப்புகள் வரும்பொழுது நான் நிச்சயமாக பதிவு பண்ணுறேன். பட் வாய்ப்புகள் இருக்குது. Karthik S six four nine four, Gudimangalam பகுதியில் கடந்த ஐந்து நாட்களாக தென்மேற்கு பருவமழை பத்து சென்டிமீட்டர் பெய்துள்ளது. குடிமங்கலத்தில் தென்மேற்கு பருவமழை எங்கள் பகுதியில் எப்பொழுதுமே சாரல் மழை மட்டுமே பெய்யும். ஆனால் இந்த வருடம் ஏன் இவ்வளோ மழை பெய்கிறது, என்ன காரணம்? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த மான்சூனே பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் ஆகிருக்கு, ஹில்ஸை தாண்டி தான் பெஞ்சிட்டு இருக்கு இந்த வருஷம். அது நம்ம வந்து சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, மேலோட்டமாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியிலாக இருக்கட்டும், சில இடங்களில் ஓரளவுக்கு கணிசமாக சொல்கிற அளவுக்கு மழை வந்து பதிவாகி இருக்கு. அது வந்து ஐம்பது மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழையாக இருந்தால் கூட அது கணிசமான அளவு மழை தான் இந்த காலகட்டத்தில். ஏன்னா அங்கே அந்த அளவுக்குலாம் மழையெல்லாம் பதிவாகுது. அந்த மாதிரி தான் பொள்ளாச்சி சரௌண்டிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா எண்பது மில்லிமீட்டர் போகுது. இப்போ கோவை மாநகர்லேயே சில நேரங்களில் அதனுடைய புறநகர் பகுதிகளெல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. தேனி மாவட்டத்தில் சில நேரங்களில் நல்ல மழை வந்து பதிவாக இருந்தது. ஸோ அதுதான் இந்த தென்மேற்கு பருவக்காற்று, அந்த பருவமழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை கடந்தும் சில இடங்களில் மழை பொழிவை ஏற்படுத்துகிறது. அதுதான் காரணம். பட் கிடைக்கக்கூடிய மழையை நம்ம அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். இயற்கையில் இதுவும் ஒரு அங்கம்தான். இனி வரக்கூடிய சுற்றுகளிலும் இப்படி அமைவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதாவது தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில். இஸ்ரவேல் பரமானந்தம், கேரளா கடந்த சில நாட்களாக அநேக இடங்களில் பலத்த இடி மின்னலுடன் கனமழை பெய்து வருகிறது. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அடுத்த ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கும் இந்த நிலை வந்து தொடரும், அதை தடுக்க முடியாது. அதுதான் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை. அதன் பிறகு அந்த தீவிரத்தன்மை குறைந்த பிறகு இந்த சூழல்கள் வந்து மாறும். மணியஸ் ஒய் எயிட் பி, மிரட்டு நிலை, மிரட்டு நிலையில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் இப்பகுதிகளுக்கு மழை உண்டான்னு கேட்டிருக்காரு. ரொம்ப சப்ஜெக்டிவ். நாளைக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா, தென் மாவட்டங்கள்ல ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, தென் மாவட்டம் மேற்கு பகுதிகளில். அப்போ சில நேரங்களில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மழை பதிவாகலாம். அப்படியும் நமக்கு கிடைக்கலனாக்கா நம்ம ஜூன் மாதத்தை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டியதுதான். ஜூன் மாதத்தில் மழை அவ்வப்பொழுது பதிவாகலாம். சக்தி அப்படிங்கிறவங்க வந்து, வணக்கம் சகோ, எங்கள் பகுதியில் பாலக்காட்டு கணவாய் பகுதியில் கோவை மாவட்டம் செஞ்சேரி மலை மந்திரிபாளையம் எங்கள் பகுதியில் மிக மிக நல்ல மழை. கடந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து தினம் தினம் இருபது இருபத்தைந்து முப்பது நாற்பது மில்லிமீட்டர் மழை இருக்கின்றது. மிக்க மகிழ்ச்சி. இன்னும் எத்தனை நாட்கள் மழை நீடிக்கும்? நன்றி சகோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் முதல் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு இதே மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து இருக்கும். அதன் பிறகு மெல்ல மெல்ல வந்து குறையும். முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு லைட்டாக குறையும். அதன் பிறகு ஒன்றாம் தேதியில குறையுது. ரெண்டாம் தேதி நம்ம வெப்பச்சலன மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் உட்பகுதிகளில். ஸோ இதுதான் இப்போதைய நிலவரம். Akila Jerry bro, today also cloudy condition Ennore அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ எண்ணூரை பொறுத்த வரைக்கும் பார்ப்போம், இன்னும் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் நம்ம கையில் இருக்குது. ஏன்னா இப்போ மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை நாளைக்கு கர்நாடகாவிலேயே குறையும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வெப்பச்சலன மழையை எதிர்பார்த்து காத்திருக்கலாம், தப்பு கிடையாது. பதிவானால் மகிழ்ச்சி கொள்ள வேண்டியதுதான். இல்லைனாக்கா நம்ம ஜூன் மாதத்தை நோக்கி ட்ராவல் பண்ணுவோம் சந்தோஷமா. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. மட்டக்களப்பிலிருந்து நம்முடைய காணொலிகளை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய நண்பர், உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இலங்கை தொடர்பாகவும் அந்த கிழக்கு கிழக்கு மாகாணங்கள் தொடர்பாகவும் சில விஷயங்களை இந்த காணொலியில நான் பகிர்ந்திருக்கிறேன். நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே நான் சொல்லிக்கொள்ளக்கூடிய விஷயம் என்பது ஒன்றுதான். உங்களுக்கு இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும், இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்குன்னு தோணுனா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க. உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு அவர்களுக்கு இந்த மாதிரியான காணொலி இருக்கிறது, அதில் வந்து வானிலை நிலவரத்தை வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. அண்ட் மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.